ஒரே மெய்தேவனுடைய நாமத்திலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஒரே மெய்தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனை பற்றி நாம் ஏற்கனவே படிச்சிட்டோம். இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை தான் இயேசு கிறிஸ்து பிதா அப்படின்னு சொல்கிறார். இந்த சர்வ வல்லமையுள்ள யாவே தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாக இருக்கிறார் என்றும் இயேசு கிறிஸ்து அவருடைய ஒரே பேரான குமாரன் என்றும் வேதாகமம் சொல்லுது. ஏன் தேவன் வேதாகமத்தில் பிதா குமாரன் என்கிற பதத்தை, ரிலேஷன்ஷிப்பை ஏன் பயன்படுத்தியிருக்காரு? இந்த காரியத்தை பற்றிய சத்தியத்தை நாம் இப்போ பார்க்கலாம். வேதாகமம் தேவனுடைய வார்த்தை இல்லையா? தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம். அப்போ வார்த்தை என்ன சொல்லுதோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். நம்முடைய சொந்த வியாக்கியானங்கள் அல்லது சபைகளுடைய கோட்பாடுகள் அப்படின்னு உள்ளே எடுத்து வரவே கூடாது. வேதாகமம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப தெளிவாக சொல்லிடுது. சர்வ வல்லமையுள்ள தேவன் பிதா, இயேசு கிறிஸ்து குமாரன். அப்போ பிதா குமாரன் என்கிற அந்த உறவு முறை மூலமாக நமக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கு. அப்போது ஞானமுள்ள தேவன் இதை ரொம்ப தெளிவாக தான் கொடுத்துருக்காரு. எப்பொழுதுமே தகப்பன் தகப்பன் தான் முதல்ல இருப்பார். தகப்பன்கிட்ட இருந்து தான் பிள்ளை வரும் இல்லையா? அப்போ தகப்பன் தான் மேலானவராக இருப்பார். அவர் தான் முதல்ல இருந்தே இருப்பார். அவரிடம் இருந்து தான் அவருடைய குமாரன் வருவார். அப்போ இங்கேயும் அப்படி தான். சர்வ வல்லமையுள்ள தேவனாக எப்பொழுதுமே இருக்கிறவராக இருப்பவர் இந்த யாவே தேவன். அவருடைய முதற்பேரான குமாரன், முதற்பேரானவர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிரியேஷன், சிருஷ்டிப்பின் ஆதி அப்படின்னு வெளிப்படுத்துதலில் பார்க்குறோம். முதற்பேரானவர் அப்படின்னா முதல் சிருஷ்டி, சிருஷ்டிப்பின் ஆதின்னு பார்த்துட்டோம். அதே போல் ஒரே பேரான அப்படின்னா ஒரே குமாரன், ஒருத்தருக்கு ஒரே பையன்தான் இருக்கிறான், அந்த ஒரே பேருன்னு சொல்லலாம். பேருன்னா பெற்றெடுத்தல். அப்போ ஒரே பேரான குமாரன் அப்படின்னு சொன்னால் கடவுளுடைய ஒரே குமாரன் இவர் தான் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம எல்லாருமே தேவனுடைய பிள்ளைங்க தான் இல்லையா? தேவன் படைத்திருக்கிறார் அப்படிங்கும்போது எல்லாருமே அவருடைய பிள்ளைகள், அவருடைய குமாரர்கள்னு சொல்லலாம். ஆனாலும் மிகச் சரியான அர்த்தத்தில் இயேசு கிறிஸ்து தான் அவருடைய குமாரனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை மட்டுமே அவர் நேரடியாக படைத்திருக்கிறார். மற்றபடி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா காரியங்களும் எல்லாருமே இயேசு கிறிஸ்து மூலமாக படைக்கப்பட்டவர்கள் தான். அப்போது இதிலிருந்து நம்ம மிக தெளிவாக தெரிந்து கொள்கிறோம், முதலாவது இயேசு கிறிஸ்து அங்கே படைக்கப்படுறாரு, பின்பு மற்ற எல்லா காரியங்களும் அவர் மூலமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கு. இதற்கான ஆதார வசனங்கள் 1 கொரிந்தியர் 8:6. இங்கேயும் கடவுளாகிய பிதா தான் எல்லாத்தையும் படைச்சிருக்காரு. ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாக எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 1:2 பார்க்குறோம், இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார் அப்படின்னு. யோவான் 1:3 பார்க்குறோம், சகலமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயிற்று. அந்த வார்த்தையை சரியாக கவனிக்கணும். அதே போல் எபேசியர் 3:11, இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே.
அப்போ இங்கேயும் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் தான் நேரடியாக படைச்சிருக்கணும். அதனால தான் மிகச்சரியான கருத்தில் பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன், ஒரே குமாரன்னா அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அப்போஸ்தலர்களும் இயேசு கிறிஸ்துவும் கூட இதை பல இடங்களில் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. யோவான் 3:16 வேதாகமத்துடைய ஒரு சுருக்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த யோவான் 3:16 வசனத்தில் வேதாகமத்தில் தேவனை பற்றியும் அவருடைய குமாரனை பற்றியும் அவருடைய திட்டத்தை பற்றியே மிக தெளிவாக இருக்கும், சுருக்கமாக இருக்கும்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அப்போது தேவன் இந்த உலகத்து மக்கள் மேலே எந்த அளவு அன்பாக இருக்கிறாரு அப்படிங்கிறது இங்கே காட்டப்பட்டிருக்கு. எல்லாருமே அவங்களுடைய பிள்ளைங்க மேலே அதிக பாசமாக இருப்பாங்க இல்லையா? அதுவும் ஒரே ஒரு பிள்ளை அப்படின்னா எவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அப்படி ஒரே ஒரு பிள்ளையாக இருக்கிறவங்கள ஒரு ஆபத்தான காரியத்தில் ஈடுபடுத்துவாங்களா? அல்லது மற்றவர்களுக்காக தங்களுடைய பிள்ளையுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு உயிரை பணயம் வைத்து ஒரு காரியத்தை செய்வாங்களா? இப்போ அப்படி செய்கிறதா இருந்தால் எந்த அளவு அன்பு இருக்கணும். அப்போ இங்கேயும் அப்படி தான் இயேசு கிறிஸ்து தன்னையே அங்கே ஈடுபலியாக கொடுக்குறார் இல்லையா? அதில் இயேசு கிறிஸ்து ஒரு சிறு தவறு செய்திருந்தாலும் தேவன் நீதியுள்ளவர், அதனால் இயேசு கிறிஸ்துவை திரும்ப உயிரோட கொண்டு வந்திருக்கவே மாட்டார். அப்போ அவ்வளோ பெரிய ரிஸ்க் அங்கே இருக்குது. அப்போது எந்த அளவு இந்த மக்கள் மேலே, மனிதர்கள் மேலே தேவனுக்கு அன்பு இருந்தால் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இவ்வளோ ஆபத்தான ஒரு காரியத்தில் ஈடுபடுத்துவார். அவரையே ஈடுபலியாக பலியாக கொடுத்துருக்கார். அதனால் இந்த வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லிடுது, பிதா அந்த அளவு அன்புள்ளவராக இருக்கிறாரு, தன்னுடைய ஒரே பேரான ஒரே குமாரனை கொடுத்துருக்கிறாரு. எதற்காக? நம்ம எல்லாம் மரணத்தில் இருக்கோம் இல்லையா, செத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி நம்ம செத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக உயிரோடு இருந்துக்கிட்டே இருக்கணும். நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காகவே அங்கே இயேசு கிறிஸ்துவையே பலியாக கொடுத்துருக்காருன்னு பார்க்குறோம். அப்போ இந்த வசனம் தேவனுடைய அன்பு, கிறிஸ்துடைய அந்த ஈடுபலி, இதையெல்லாம் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுது. தேவனுடைய திட்டத்தை சுருக்கமாக சொல்லிடுது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டியது, அங்கே சர்வ வல்லமையுள்ள தேவனை பிதா என்றும் அவர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை அவருடைய குமாரன் என்றும் சொல்லி, அப்போ இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு முறை இங்கே தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. அப்போது பிதா தான் என்றைக்குமே குமாரனை விட பெரியவராக இருப்பார் இல்லையா? பிதா தான் முதல்ல, அவர்கிட்ட இருந்தால் குமாரன் வர்றாரு. இதை அப்போஸ்தலர்களும் தெளிவாக சொல்கிறாங்க. 1 யோவான் 4:14 பார்க்குறோம், பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். ரொம்ப தெளிவாக இருக்குது. 1 பேதுரு 1:3 பாருங்கள், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவும் தான் தேவனுடைய குமாரன், சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னுடைய பிதா அப்படிங்கிறத ரொம்ப உரிமையாக சொல்கிறார்.
யோவான் 1:18 தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, எந்த மனுஷனும் சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை பார்த்ததே கிடையாது. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். பிதா யார், அவருடைய குணாம்சங்கள் என்ன, இதெல்லாம் வெளிப்படுத்தினது யாருன்னா பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன், அவரால் படைக்கப்பட்ட ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அவர் பிதாவின் மடியில் இருக்கிற அப்படின்னு நாங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதுலேருந்து அவர்தான் உரிமையான ஒரே குமாரன் அப்படிங்கிறது தெளிவாக அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து இவ்வளவு தெளிவாக ரொம்ப உரிமையோட புதிய ஏற்பாட்டில் பல பகுதிகளில் நீங்கள் பார்க்கலாம். திரும்ப திரும்ப அவர் அவ்வளோ உரிமையாக சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னுடைய பிதா, தன்னுடைய அப்பா அப்படிங்கிறத ரொம்ப உரிமையாக சொல்கிறாரு. அதே போல் அவர் தான் தகப்பன் அப்படின்னா தகப்பனிடம் இருந்து தான் குமாரன் வர முடியும் இல்லையா? தகப்பன் இருந்தால் அவர்கிட்ட இருந்து தான் மகன் பிறந்து அங்கே வருவான். அப்போது இங்கே பிதா குமாரன் அப்படின்னு சொல்கிறதன் மூலமாகவும் தேவனும் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு தெரியப்படுத்துகிறதும் அதுதான். பிதாவாகிய தேவன் அங்கே இருக்கிறார், பிறகு இயேசு கிறிஸ்து வர்றார். எப்படி வர்றாரு? பிதா மூலமாக தான் வர்றார். பிதா தான் அங்கே சிருஷ்டிக்கிறாரு. இதை நீங்கள் எபிரேயர் 1:5 பார்க்கலாம், நீதிமொழிகள் 8:24-26 பார்க்கலாம். எபிரேயரில் நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலர் இதை இல்லை அவர் ஞானஸ்நானம் எடுக்கும்போது அங்கே பரிசுத்த ஆவியால் ஜெனிப்பிக்கப்பட்டார், அதை தான் சொல்லுதுன்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இல்லை, அங்கேயும் அவர் ஒரு புது சிருஷ்டியாக ஜெனிப்பிக்கப்பட்டார். ஆனால் அதற்கு முன்பு அவர் முதலாவது படைக்கப்பட்டதை பற்றியும் வெளிப்படுத்தல நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சிருஷ்டிப்புக்கு ஆதி அப்படின்னு. அதே போல் நீதிமொழிகள் 8:24-26 பார்த்தீங்கன்னாலும் ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் முன்பும் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு முன்பே நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன்னு சொல்கிறாரு. பூமியும் அதன் வெளிகளும் பூமியெல்லாம் படைக்கப்பட்டதுக்கு முன்பே நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன்னு சொல்கிறாரு. அப்போது இங்கே கிறிஸ்துடைய அந்த படைப்பை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பிதா தான் முதல்ல இருந்திருக்கணும், பிதாட்ட இருந்தால் குமாரன் வந்திருக்கணும். அப்போ அங்கே பிதா தான் பெரியவராக இருக்கிறார் இல்லை, குமாரன் அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பார். அதை தான் வேத வசனங்கள் நமக்கு சொல்லுது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? யோவான் 12:49 பாருங்கள். நான் சுயமாக பேசலை, நான் பேச வேண்டியது இன்னதென்று எல்லாத்தையும் நான் என்ன உபதேசிக்கணும் எல்லாத்தையுமே என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அதே போல் எபிரேயர் 3:1-2 வாசித்து பாருங்கள். அங்கே மோசையோட கம்பேர் பண்ணி சொல்கிறார். மோசே எப்படி தேவனுக்கு உண்மையாக இருந்தாரோ அப்படிங்க இயேசு கிறிஸ்துவும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். அப்போ தன்னை விட உன்னதமான பெரியவராக இருக்கிற பிதாவாகிய தேவனுக்கு இயேசு கிறிஸ்து அங்கே கீழ்ப்படிந்து உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவும் இதை உறுதிப்படுத்துகிறார். யோவான் 5:19, 20 வசனங்களெல்லாம் நல்லா படித்து பாருங்கள். அப்போது பிதா அங்கே என்ன செய்கிறாரு அதை பார்த்து அப்படியே குமாரனும் அதை தான் செய்வார். பிதாவுடைய வழி எப்படி இருக்கோ அப்படி தான் குமாரனுடையதும். பிதாவும் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். அப்போது யாரை தான் செய்கிறா? பிதா தான் செய்கிறாரு. அந்த ரகசியங்களெல்லாம் பிதா குமாரனுக்கு காண்பிக்கிறார், வெளிப்படுத்துகிறார். அப்போ இங்கே கற்றுக்கொள்வது குமாரன். அதே போல் யோவான் 8:54, 55 பாருங்கள். என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர். அப்போ யார் மகிமைப்படுத்துகிறா? பிதாவாகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறாரு. நீங்கள்லாம் அவரை பற்றி தெரிந்து கொள்ளலை, இல்லை நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தையை கை கொண்டிருக்கிறேன். பிதா என்ன சொல்கிறாரோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார், அப்படியே கை கொள்கிறார். அப்போ இங்கே இயேசு கிறிஸ்து அங்கே கீழ்ப்படிந்து இருக்கிறதும், அப்படி அவர் கீழ்ப்படிந்து இருந்ததுனால பிதா அவரை மகிமைப்படுத்துவதும் உயர்த்துவதும் இதெல்லாம் இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். மத்தேயு 10:32 பாருங்கள், மத்தேயு 11:27, சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்கும் போது யார் தான் கொடுக்குறா? பிதா தான் கொடுக்குறார். இன்னும் தெளிவாக யோவான் 14:28 ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். கிறிஸ்தவங்க என்னதான் கோட்பாடுகளை வைத்திருந்தாலும், என்னதான் குழப்பமான திரியேகம், திருத்துவம், 3 கடவுள்கள், 3 பேர் ஆனால் ஒன்று தான், இல்லை அப்படின்னா 3 பேராக இருக்கிறாங்க ஆனால் ஒன்றா இருக்கிறாங்க, அல்லது ஒன்று தான் ஆனால் 3ஆக இருக்காங்க, அவங்க எப்படி சொன்னாலும், அல்லது சிலர் 2 பேருமாங்க, பிதா குமார் 2 பேர் ஆனால் 2 பேரும் சமம், இப்படி இவங்க சொல்கிற எல்லாமே வேதாகமத்தில் இல்லாதது. இங்கே எங்கேயா சமம்னு போட்டிருக்கா? பிதா குமாரன் அப்படின்னு போட்டிருக்கு. பிதாவும் குமாரனும் என்னைக்காவது சமம்னு சொல்ல முடியுமா? இல்லையா? தகப்பன் தகப்பட்ட இருந்தால் குமாரன் வருவார், தகப்பனுக்கு கீழ்ப்பட்டு தான் இருப்பார். இயேசு கிறிஸ்துவும் அதை தெளிவாக சொல்லிட்டார், என் பிதா என்னிலும் பெரியவர். ஆனாலும் கிறிஸ்தவங்க இந்த வசனத்துக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல. அதனால தான் அவங்க சொந்த கருத்துக்களையே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு தான் மதிப்பு கொடுக்கணும். அவருடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதோ அதுதான் சத்தியம். இந்த உலகம் முழுவதும் எத்தனை கோடி கிறிஸ்தவங்கனாலும், எத்தனை கோடி சபைகள், போதகர்கள் அவங்களுடைய சொந்த கோட்பாடுகளை இதுதான்னு சொல்லிட்டு இருந்தாலும், எத்தனையோ கோடிக்கணக்கானவர்கள் இதுதான் சரின்னு சொன்னாலும், நமக்கு வேதம் என்ன சொல்லுதோ அதுதான் சத்தியம். அதற்காக நம்ம தைரியமாக நிற்கணும். இன்னும் சில வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குது. சில குறிப்பிட்ட வசனங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். யோவான் 20:17 இங்கேயும் என்ன சொல்கிறாரு? என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும். நமக்கு யார் பிதாவோ இயேசு கிறிஸ்துவும் அவர் தான் பிதான்னு சொல்கிறாரு. அதை விட இன்னும் தெளிவாக சொல்கிறதா இருந்தால், நமக்கு யார் தேவன் அவர் தான் இயேசு கிறிஸ்துவுக்கும் தேவன்.
அப்போது இங்கே தெளிவாக தெரியுது, இயேசு கிறிஸ்துடைய தேவன் யார்? சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய யாவே தேவன். அதனால தான் யோவான் 12:49 கூட பார்க்கலாம், நான் சுயமாக பேசலை அப்படிங்கிறாரு. நான் என்ன பேசணும்னு பிதா தான் கட்டளையிடுறாரு. என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அதனால் இந்த வசனங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வசனங்கள் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதா அப்படின்னு சொல்லி தம்மை விட அவர் பெரியவராக இருக்கிறாரு, அவருக்கு பிறகுதான் இவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும், அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிறாரு அப்படிங்கிறதையும் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாரு. ஆனாலும் இந்த அறிவு எல்லோரிடமும் இல்லை. அப்போ பிதாவை அறிந்து கொள்ளணும் அப்படின்னாலும், இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னு அறிந்து கொள்ளணும் அப்படின்னாலும், பிதா நமக்கு கொடுக்குற பரிசுத்தாவி இருந்தால் தான் இதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, மத்தேயு 11:27 மட்டும் இல்லை, லூக்கா 10:22 இது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. பிதா தவிர குமாரன் யார் அப்படிங்கிற அந்த அறிவு வேற யாருக்குமே தெரியாது. பிதா வெளிப்படுத்தினாதான் தெரியும். அதே போல் பிதா யாருக்கு வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறாரோ அவனுக்கு தவிர வேற யாருக்கும் பிதா யாருன்னு தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ குமாரன் யாருன்னு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாலும், பிதா யார் அப்படிங்கிற தெளிவான அறிவு வேணும்னாலும் பிதா நமக்கு வெளிப்படுத்தினா தான் உண்டு. பிதாவுடைய ஹோலி ஸ்பிரிட், அவருடைய பரிசுத்தாவி நமக்கு கிடைத்தால்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போது தேவனை பற்றியும் அவருடைய குமாரனை பற்றியும் அறிவு நமக்கு வேணும் அப்படின்னா பிதாவாகிய தேவன் நமக்கு பரிசுத்தாவியை கொடுத்தா தான் முடியும். இன்னும் சில தெளிவுகளுக்காக சில வசனங்களை நாம் பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 15:27 பார்த்தீங்கன்னா, சகலமும் கிறிஸ்துடைய பாதத்துக்கு அங்கே கீழ்ப்படுத்தினார் அப்படின்னு போட்டிருக்கு. பிதாவாகிய தேவன் கீழ்ப்படுத்தியிருக்கார். ஆனாலும் சகலமும் அவருக்கு கீழ்ப்படுத்தப்பட்டதென்று சொல்லி இருக்கும்போது சகலத்தையும் அவருக்கு கீழ்ப்படுத்தினவர் கீழ்ப்படுத்தப்படவில்லை என்பது வெளியரங்கமாக இருக்குது. இப்போ பிதாவாகிய தேவன் இந்த யூனிவர்ஸில் சகலத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழே கீழ்ப்படுத்தியிருக்கார். இயேசு கிறிஸ்துவை உன்னதமாக உயர்த்தியிருக்கார். ஆனாலும் இப்படி சகலத்தையும் அவருக்கு கீழ்ப்படுத்தினவர் அவருக்கு கீழ்பட்டிருப்பாரா? கண்டிப்பாக அவரை விட மேலான ஒரு நிலைமையில தான் இருப்பார் இல்லையா? அதை இந்த வசனம் கீழ்ப்படுத்தினவர் கீழ்ப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுது. இதையே 1 கொரிந்தியர் 15:28 பாருங்க, தேவனே சகலத்திலும் சகலமுமாய் இருப்பதற்கு குமாரன் தாமும் தமக்கு சகலத்தையும் கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்பட்டிருப்பார். 1 கொரிந்தியர் 11:3 பாருங்க, கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார். இப்படி இயேசு கிறிஸ்து உன்னதமாக உயர்த்தப்பட்டாலும் அவருக்கும் மேலான ஒரு நிலையில் பிதாவாகிய தேவன் இருக்கிறார் என்பது அடையாளமாகவும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. டைப் ஆன்டி டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தில் யோசேப்பு பார்வோனால் ஒரு உன்னதமான நிலைக்கு உயர்த்தப்படுறார்.
எகிப்தில் உள்ள சகல காரியங்களும் யோசேப்புக்கு கீழே ஒப்பு கொடுக்கப்படுது. ஆனாலும் சிங்காசனத்தில் மாத்திரம் நான் உன்னிலும் பெரியவனாய் இருப்பேன் அப்படின்னு அங்கே பார்வோன் சொல்கிறத பார்க்குறோம். இதுதான் பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனுக்கும் ஒரு நல்ல அடையாளமாக டைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தான் இங்கே பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழே சகலத்தையும் ஒப்பு கொடுக்குறாரு. எல்லாவற்றையும் விட உன்னதமான நிலைக்கு இயேசு கிறிஸ்து உயர்த்தப்படுகிறார். ஆனாலும் பிதாவாகிய யாவே தேவன் அவருக்கும் ஒரு மேலான நிலையில தான் இருக்கிறாரு. இந்த சத்தியத்தை இவ்வளவு தெளிவாக புரிந்து கொள்ளும்படி தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார். நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் யார், அவருடைய குமாரனாகிய நம்முடைய இரட்சகர் யாருங்கிற தெளிவான அறிவு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதற்காகவே நாம் தேவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அன்றைக்கி முழு உலகமும் இந்த அறிவு இல்லாமல் இருக்குது. யோவான் 17:25,
நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள்.
1 யோவான் 4:15.
இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்பதே எங்களுடைய ஜெபமாக இருக்கிறது. பிதாவாகிய தேவனுக்கும் நம்முடைய இரட்சகராகிய அவருடைய குமாரனுக்கும் துதியும் கனமும் உண்டாவதாக. ஆமேன்.